ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், நாலு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, தூதுவளை ஒரு கப்பு கழுவி அலசி வச்சது. எல்லாத்தையும் மிக்சியில் அரைக்க போகிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி அடுப்பு பற்ற வச்சு வடச்சட்டி வச்சுருக்கேன். காஞ்சோடனே ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றலாம். ரெண்டு கடுகு போட போகிறேன். ஒரு சிட்டிகை கடுகு, ஒரு சிட்டிகை கடுகு போட்டிருக்கேன். கடுகு வெடித்தோடனே
Renukamma.
கருவேப்பிலை போட்டிருக்கேன். அடுத்தது தூதுவளையோட அரைச்ச கலவையும் ஊற்றணும். அவ்வளோதான். தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு போடணும். கொஞ்சமாக உப்பு, நுர கட்டி வந்தால் இறக்கிடலாம். ரசம் ரெடி ஆயிடுச்சு. நீ ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு ஊற்றி சாப்பிட்லாம்.